முதல்ல தடவை எங்கள் ஃப்ளோ லீடர் நயனார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்ப்பார் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது ஒரு மாதம் கழிச்சு ஒருவேளை அவரும் வந்து பார்த்தோ முடியல நான் வந்துடுறேன் நான் வந்தா மாத்திரம் நடக்குமா நிற்பேன் அங்கேயே கட்டுற வரைக்கும் போக மாட்டேன் என்ன வேலையாக இருந்தாலும்

அவர் தம்பி சொல்றாரு எப்படி இருக்கேன்னு என்ன அதே இடத்துல தான் சொல்றாங்க முக்கியம் நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சிட்டு முதல்ல சொல்றீங்க ரெண்டும் ஒண்ணு தான் பெருமால் ஊர்வலம் வரும்போது அது மலியே வராது மேடம் அப்ப ப்ராப்பரா গার্ড போட் சேஃப்டி ஃபுல்லா அடைச்சி அடைச்சுடுவாங்க மேடம் அந்த அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட பின்போறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த அந்த தெருவை

பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கான்னு அவங்களே கேட்குறாங்க இவங்களும் அதே தான் சொல்றாங்க அதே பாதை தான் நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க பார்த்துக்கிறாங்க